இலக்கிய இயக்கத்தின் இன்றைய படைப்பரங்கத்தை தலைமை தாங்கி ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் புகழ்பெற்ற கவிஞர் க. தெய்வ கணபதி அவர்களுக்கும், முன்னால் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து, என்னுடைய சிறுகதையை, கொஞ்சம் சிறுகதை தான், நான் கதை சொல்ல வந்தாலே பெருங்கதை படிப்பார் அப்படின்ட்டு வருத்தப்படுவீங்க. அதனால கொஞ்சம் சிறுகதை தான், 5 பக்கம்தான் இருக்கிறது என்று கூறி சிறுகதையை தொடங்குகிறேன். மொத்தமே இருவர் தான் சிறுகதை படிக்கிறார்கள். அதனால் ஒருவேளை நீங்களும் 3, 4, 5, சரி. அதனால் முதலில் சிறுகதையை அழைத்திருப்பார் என்று நினைக்கிறேன். கதையின் தலைப்பு ஓலை வந்தது. அலமாரியில் மடித்து வைக்கப்பட்டிருந்த சட்டையை எடுத்து உதறினார் முத்துசாமி. விரிந்து முழு வடிவத்தை பெற்ற அந்த சட்டையிலிருந்து ஏதோ கீழே விழுந்தது. குனிந்து பார்த்தார். சட்டையின் ஒரு பட்டன் கீழே விழுந்து கிடந்தது. அதை எடுத்து மேஜையின் ஓரத்தில் வைத்துவிட்டு மீண்டும் சட்டையை பார்த்தார். சட்டையின் முன்பக்கத்தில் இருந்த 5 பட்டன்களில் சரியாக நடு பட்டன் இல்லை. அலமாரிக்குள் வேறு சட்டை ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தார். முத்துசாமியின் துணிகள் வைக்கப்படும் இடம் வெற்றிடமாக இருந்தது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு துவைத்து காய போட்டால்தான் திங்கட்கிழமை போட்டுக் கொள்வதற்கு துணி என்பது புரிந்தது. ஊக்கு எடுத்து குத்தி கொண்டு சமாளித்து விடலாம் என்று மேஜையின் மீது பார்த்தார். ஒரு ஊக்கு கூட இல்லை. அமுதா என்று சமையலறையை நோக்கி குரல் கொடுத்தார். டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு வைத்துக் கொண்டிருந்த முத்துசாமியின் மனைவி அங்கிருந்தபடியே வாரேன் என்று சொன்னார். ஊக்கு இருந்தா ஒண்ணு கொண்டு வா என்று முத்துசாமி சொன்னதை கேட்டதும் எப்போது விழலாம் என்று காத்திருந்த பட்டன் விழுந்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டாள் அமுதா. வேகமாக டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கொண்டு வந்தபடியே செல்ஃபில் ஊக்கு இருக்கிறதா என்று பார்த்தாள். எதுவும் கண்ணுக்கு தெரியவில்லை. டிஃபன் பாக்ஸை முத்துசாமியின் ஆபீஸ் பேக்கில் வைத்துவிட்டு சுவரை பார்த்து திரும்பி நின்றாள். சேலையை விலக்கி ஜாக்கெட்டில் இருந்த ஊக்கு ஒன்றை கழற்றி கொண்டு போய் முத்துசாமியிடம் கொடுத்தாள்.
ஊக்கை வாங்கி சட்டையின் மேலே தெரியாமல் உள்ளே வைத்து குத்தினார் முத்துசாமி. கடிகாரத்தில் மணி 9 அடித்தது. 9:30க்குள் விரலை பதித்தால்தான் அட்டெண்டன்ஸ். ஏற்கனவே 2 நாள் காலையில் அனுமதி எடுத்தாகிவிட்டது. இன்றைக்கு தாமதமாக போனால் அரை நாள் சம்பளத்தை பிடித்துக் கொள்வார்கள். முன்னறையில் ஸ்டூலின் மேல் வைக்கப்பட்டிருந்த பிளேட்டை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு நின்றபடியே சாப்பிட்டார். 2 இட்லி தான் சாப்பிட்டார். போதும் இந்தா என்று மனைவியின் கையில் கொடுத்துவிட்டு பேக்கை எடுத்தார். மேஜை டிராயரை இழுத்து TVS 50யின் சாவியை தேடினார். காலையில் கைக்குழந்தை அழுததால் அதன் கையில் அந்த சாவியைத்தான் அமுதா கொடுத்தாள். அது கட்டிலில் கிடக்கும் என்று ஓடி போய் எடுக்க போனாள். அதற்குள்ளாக முத்துசாமி நடையை விட்டு கீழே இறங்கிவிட்டார். TVS 50க்கு அருகில் அவர் போகும்போது சாவியுடன் வந்தாள் அமுதா. சாவியை போட்டு வண்டியை மிதித்தார். வண்டி ஸ்டார்ட் ஆகவில்லை. 2-3 மிதி கொடுத்த பிறகும் அது மக்கர் பண்ணியது. பலம் கொண்ட மட்டும் வேகமாக மிதித்தார் முத்துசாமி. இப்போது அது லேசாக உருமியது. உருமல் நிற்பதற்குள்ளாக ஆக்சிலேட்டரை முறுக்கினார். வேகமாக எழுந்த சத்தத்தில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த கைக்குழந்தை பாலன் அழுதான். உள்ளே ஓடினாள் அமுதா. வண்டியை திருப்பி வைத்துவிட்டு பின்னால் திரும்பி பார்த்தார் முத்துசாமி. அமுதாவின் இடுப்பில் பாலன் சிரித்தான். அந்த சிரிப்பில் தனது கவலையெல்லாம் கரைந்து போவதாக உணர்ந்தார் முத்துசாமி. அமுதாவின் கையசைப்பை வாங்கியபடி விரைவாக வண்டியை ஓட்டினார். முத்துசாமி 2006ஆம் ஆண்டில் முனைவர் பட்டம் பெற்றவர். அப்போதே மைசூரில் உள்ள மத்திய அரசு நிறுவனத்தில் ஆராய்ச்சி அலுவலர் வேலை கிடைத்தது. தமிழ் இலக்கியம் படித்த தனக்கு மத்திய அரசு வேலை கிடைத்ததை நினைத்து நினைத்து மகிழ்ந்து போனார். மானச கங்கோத்திரியில் இருந்த அந்த நிறுவனத்திற்கு அருகிலேயே ஓர் அறை எடுத்து தங்கினார். ஆரம்பத்தில் கன்னடம் தெரியாமல் அங்கே தடுமாறினாலும் காலப்போக்கில் கன்னடத்தை தப்பு தப்பாக பேசுவதற்கு பழகி கொண்டார். 2008இல் அந்த நிறுவனத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டு வந்து விட்டார்கள். அப்போது முதல் தரமணியில் இருந்த அவரது வீட்டிலேயே தங்கி வேலைக்கு போனார்.
மத்திய அரசு வேலை என்று அறியப்பட்டதால் அவருக்கு பெண் கொடுப்பதற்கு முத்துசாமி குடும்பத்தில் நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டுக்கொண்டு பெண் கொடுக்க முன் வந்தார்கள். அரியலூருக்கு அருகில் உள்ள ஒரு கிராமம்தான் முத்துசாமியின் தந்தையாருக்கு. வேளச்சேரியில் உள்ள ஒரு கம்பெனியில் அவருக்கு வேலை கிடைத்ததால் குடும்பத்தை தரமணிக்கு அழைத்து வந்து விட்டார். அரியலூரில் உள்ள முத்துசாமியின் தாய் மாமாவின் மகளை திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணமான புதிதில் முத்துசாமி வாங்கிய சம்பளம் போதுமானதாகத்தான் இருந்தது. குழந்தைகள் பிறந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது. சம்பள பற்றாக்குறையை பற்றி அமுதா தன் தந்தைக்கு சொல்லும் போது அவர் புலம்ப தொடங்கிவிட்டார். மத்திய அரசு வேலை என்பதால் நிரந்தரம் ஆகிவிடும் என்ற நம்பிக்கை முத்துசாமிக்கு இருந்தது. ஆனால் இன்று வரை ஒப்பந்த பணியாளராகவே வேலை பார்க்கும் அவல நிலை ஏற்பட்டு விட்டது. 18 வருடமாக 6 மாதத்திற்கு ஒரு முறை ஒப்பந்தத்தை புதுப்பித்து வருகிறார்கள். 6 மாதம் முடிந்ததும் ஒரு நாள் கட்டாய விடுப்பு கொடுத்துவிட்டு அடுத்த நாளிலிருந்துதான் அடுத்த ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். மைசூரில் இருந்த அலுவலகம் சென்னைக்கு வந்ததும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம் என்று முத்துசாமி உட்பட அங்கே வேலை பார்த்த 50க்கு மேற்பட்டவர்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. மத்தியிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதன் பிறகு அந்த நிறுவனத்தில் உள்ள ஒப்பந்த பணியாளர்களை எப்படி குறைப்பது என்று அரசு திட்டம் தீட்ட தொடங்கிவிட்டது. 6 மாதத்திற்கு ஒரு முறை கழுத்தை நோக்கி கத்தி வந்துவிடுமோ என்னும் பயம் வந்தது. மூத்த மகள் 9ஆம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறாள். அவளுக்கு ஃபீஸ் கட்டுவது, துணிமணி எடுப்பது என்ற தடுமாற்றத்திற்கு இடையிலேயே குடும்பம் நடக்கிறது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒரு நாளும் அமுதா வாய் திறந்து வருத்தப்பட்டதில்லை. கவலைகளை எல்லாம் மனத்திற்குள் புதைத்துக் கொண்டு அமைதியாக வாழ்ந்து வருகிறாள். வேகமாக வண்டியை ஓட்டிய பிறகும் 9:30க்குள் வர முடியவில்லை. கடிகாரம் 9:40 என்று காட்டியது. முத்துசாமிக்கு உடலெல்லாம் வியர்த்தது. இன்றைக்கு அரை நாள் சம்பளம் போய்விடும் என்று நினைக்கும் போது பட்ஜெட்டில் விழும் துண்டினை நினைத்து ஏற்பட்ட நடுக்கத்தால் வியர்வை இன்னும் அதிகமாக வடிந்தது. கெட்ட நேரத்திலும் ஒரு நல்ல நேரம் போல் அன்றைக்கு விரலை பதிக்கும் மிஷின் ரிப்பேர் ஆகி இருந்தது. கண்காணிப்பாளர் அறைக்கு வந்து நின்றார் முத்துசாமி. பரவாயில்ல சார், கையெழுத்து போட்டுடுங்க என்றபடி கணினிக்குள் முகத்தை புதைத்துக் கொண்டார் அவர். நிம்மதி பெருமூச்சுடன் கையெழுத்தை போட்ட முத்துசாமி கண்காணிப்பாளர் அறையை விட்டு வெளியே வந்தார். அங்கங்கே கூட்டம் கூட்டமாக நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் முத்துசாமிக்கு அன்று மார்ச் 31 என்பது நினைவுக்கு வந்தது.
ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டிய நாள். ஏப்ரல் 2ஆம் தேதிதான் அடுத்த ஒப்பந்த கடிதத்தை வழங்குவார்கள். மார்ச் 31ஆம் தேதி என்றால் சாயங்காலம் வரை திக் திக் என்று எல்லோரது மனமும் அடித்துக் கொண்டே இருக்கும். ஏறத்தாழ 20 வருடமாக மத்திய அரசு வேலையில் ஒப்பந்த பணியாளராகவே வேலை பார்க்கும் வருத்தம் இருந்தாலும் இதற்கு மேல் வேறு வேலை தேட முடியாது என்ற நிலைக்கு எல்லோரும் வந்திருந்தார்கள். ஒப்பந்தம் என்றைக்கு முடிகிறதோ அன்றைக்கு சாயங்காலத்தில் யாருக்கெல்லாம் கடிதம் கொடுக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் அன்றைக்கே வீட்டிற்கு போய்விட வேண்டும். எத்தனை ஆண்டு வேலை பார்த்திருந்தாலும் இதே நிலைதான். யாருக்கு ஓலை வரப்போகிறதோ, யாருக்கு ஓலை வரப்போகிறதோ என்று எல்லோரும் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். பெரும்பாலும் எல்லோரும் முனைவர் பட்டம் பெற்றவர்கள்தான். பல சுயநிதி கல்லூரிகளில் கிடைத்த வேலை வாய்ப்பை உதறிவிட்டுத்தான் மத்திய அரசு வேலை என்று இங்கே வேலை பார்க்கிறார்கள். எல்லோரும் 50 வயதை எட்டி கொண்டிருந்தார்கள். இதற்கு மேல் வெளியே எங்கே போய் வேலை தேடுவது என்னும் அச்சம் அவர்களது வாயை அடைத்து விடுகிறது. முத்துசாமிக்கு அதிக கவலை. ஏனென்றால் அந்த அலுவலகத்தில் அதிக நாள் விடுப்பு எடுத்த ஆள் அவர்தான். என்ன நடக்குமோ என்னும் திகிலில் யாரிடமும் பேசாமல் தனது அறைக்குள் போய் உட்கார்ந்தார். ஏப்ரல் மாதம் செய்ய வேண்டிய திட்ட பணிகளை தொடங்குவதா வேண்டாமா என்னும் ஊசலாட்டத்திலேயே மனம் அலைபாய்ந்தது. எப்படியோ மத்தியானம் வந்துவிட்டது. இரண்டாம் மாடியில் உள்ள சாப்பாட்டு கூடத்தில் எல்லோரும் கூடினார்கள். முத்துசாமி யாரிடமும் பேசாமல் தனது டிஃபன் பாக்ஸை திறந்து சாப்பிடத் தொடங்கினார். அவருக்கு அருகில் ஞானதாஸ் வந்தார். ஞானதாசிடம் பேசுவதற்கு எல்லோரும் பயப்படுவார்கள். ஏனென்றால் நிர்வாகத்தை எதிர்த்தும் ஒப்பந்த பணியை எதிர்த்தும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவர் ஞானதாஸ். அவரிடம் பேசினால் நமது சீட்டு கிழிந்துவிடும் என்று எல்லோரும் அவரை தவிர்க்க பார்ப்பார்கள். ஆனால் ஞானதாஸ் யாரையும் விடுவதாக இல்லை. வலிய வந்து பேச்சு கொடுப்பார். அப்படி வலிய வந்து பேசினாலும் அவரது எண்ணம் முழுவதும் ஊழியர்களின் பொது நன்மையை முன்வைத்தே இருக்கும். ஞானதாசை நிமிர்ந்து பார்த்த முத்துசாமி, உட்காருங்க, சாப்பாடு கொண்டு வரலையா என்றார். சாப்பாடு கிடக்கட்டும், இன்னைக்கு நம்ம துணைத் தலைவர் வாராராம் என்றார். ஒப்பந்தம் போடும் போது துணைத் தலைவர் வரமாட்டாரே, இயக்குனரே கொடுத்து விடுவாரே, துணைத் தலைவர் எதுக்கு வாரார் என்று கேட்டபடி ஞானதாசின் முகத்தை பார்த்தார். கடைசி பக்கம்.
அதனால தான் எல்லாருக்கும் வயத்துல புளிய கரைக்குது. பாதிக்கு மேல உள்ள எம்ப்ளாயிக்கெல்லாம் இன்னைக்கு ரிலீவிங் ஆர்டர் கொடுக்க போறாங்களாம் என்று ஞானதாஸ் சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே அப்படியா என்று வாயை திறந்தார் முத்துசாமி. அதற்கு மேல் அவரால் சாப்பிட முடியவில்லை. அப்படியே டிஃபன் பாக்ஸை மூடி வைத்து விட்டார். அதனால தான் முற்றுகை போராட்டம் நடத்தலாமான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வரணும் என்றார் ஞானதாஸ். முத்துசாமிக்கு ஞானதாஸ் இப்போது சொன்னது எதுவும் கேட்கவில்லை. எனக்கும் ஓலை வந்து விடுமோ என்னும் கவலையில் ஆடி போயிருந்தார். 3 மணி வாக்கில் துணைத் தலைவரின் கார் வந்தது. அவரை தொடர்ந்து கூடுதல் பொறுப்பாக இயக்குனர் பொறுப்பில் இருப்பவரும் வந்தார். 4 மணி வாக்கில் ஒவ்வொருவராக அழைக்கப்பட்டனர். 10க்கு மேற்பட்டவர்களுக்கு ஓலை கொடுத்து விட்டார்கள். தங்கள் தலையின் மேல் இடி விழுந்ததைப் போல் உணர்ந்தார்கள். முத்துசாமி சார் என்று அழைக்கும் குரல் கேட்டது. துணைத் தலைவரின் அறைக்குள் போனதும் பணி விடுவிப்பு ஆணையை எடுத்துக் கொடுத்தார் துணைத் தலைவர். என்ன நடக்கிறது என்று முத்துசாமிக்கு புரியவில்லை. மத்திய அரசு வேலை என்று மைசூருக்கு அவர் 18 ஆண்டுக்கு முன்னால் போன அந்த நேரத்தையும், 18 ஆண்டுகளாக ஒப்பந்த பணியில் இருந்து இன்றைக்கு ஆட்குறைப்பு என்ற காரணத்தை காட்டி வழங்கிய பணி விலக்க ஆணையையும் பார்த்த முத்துசாமிக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. வீட்டில் இருக்கும் அமுதாவின் முகத்தில் எப்படி விழிப்பேன் என்று நினைத்தபடி நடந்தார். பாதிக்கு மேற்பட்ட பணியாளர்கள் அந்த அலுவலகத்தின் முகப்பில் முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஓலை பெற்றவர்கள்தான். அவர்கள் எழுப்பிய குரல் முத்துசாமிக்கு மட்டுமல்ல, யாருக்குமே கேட்கவில்லை. நன்றி.